வணக்கம். இன்னும் ஒரு வாரத்தில் மகளுடைய திருமணம் நடக்க இருந்த நிலையில் தன்னுடைய வருங்கால மருமகனோடு மாமியார் ஓட்டம் பிடித்த சம்பவமானது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் மாவட்டம் மட்ரக் பகுதியை சேர்ந்த இளம்பெண்ணுக்கு அவருடைய தாயார் சில நாட்களாகவே மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அதே மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்க அந்த பெண்ணுடைய தாயார் முடிவு செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு இரண்டு வீட்டாரும் கலந்து பேசி ஏப்ரல் 16ஆம் தேதி திருமணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவும் செஞ்சுருக்காங்க. அதைத் தொடர்ந்து திருமணத்திற்கான அழைப்பிதழ்களும் அச்சடிக்கப்பட்டு உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதற்காக திருமண வேலைக்காக மாப்பிள்ளை வந்து பெண்ணுடைய வீட்டிற்கு அடிக்கடி வந்துட்டு போயிருக்காரு. இதனால் மணமகனுக்கும் மாமியாருக்கும் நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. மணப்பெண்ணை விட மாமியார் ரொம்ப அழகாகவே இருந்திருக்காங்க. இதனால் மணப்பெண் என்னதான் வந்து பெண்ணுடைய வீட்டுக்கு வந்தாலும் மணப்பெண்ணுக்கிட்ட பேசுறதை விட மாமியார்கிட்ட தான் அந்த மாப்பிள்ளை அதிகமாக பேசி நேரத்தை செலவிட்டு வந்திருக்காரு. அரை மணி நேரத்துக்கு மேலாக ரெண்டு பேரும் வீட்டில் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இந்த நெருக்கத்தின் காரணமாக தன்னுடைய வருங்கால மாமியாருக்கு புதிய செல்போன் ஒன்றையும் வாங்கி கொடுத்திருக்காரு மாப்பிள்ளை. புதிய செல்போன் கைக்கு வந்ததுமே மருமகனும் மாமியாரும் இரண்டு பேருமே செல்போனில் நீண்ட நேரமாக பேசி அரட்டடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் மாமியார் மருமகள் உறவுக்கு வந்து தவறான உறவாக மாறியிருக்கு. ரெண்டு பேருக்கு வந்து திருமணத்தை தாண்டிய காதல் ஏற்பட்டிருக்கு. கல்யாண ஏற்பாடுகள் சம்பந்தமாக தான் ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி இரு வீட்டாரும் நம்பியிருக்காங்க. திருமண வேலையில் உறவினர்கள் மிகவும் பிஸியாக இருந்ததால் இந்த விவகாரமானது மணப்பெண்ணுக்கோ மணமகனின் குடும்பத்தாருக்கோ தெரியல. திருமண தேதி நெருங்கி கொண்டே இருந்த நிலையில தான் மாமியார் மருமகன் இருவருமே வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொள்ள முடிவும் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் திருமணத்திற்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில தான் மகளுக்கு கல்யாணத்துக்காக வாங்கி வச்சிருந்த நகை பணத்தை எடுத்துக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம மணமகனோட அந்த பெண்ணுடைய தாயார் ஓடிட்டாங்க. ஆனால் இது எதையுமே வந்து பெண்ணுடைய வீட்டார் அறியவே இல்லை. அவங்க பெண்ணுடைய தாயார் வந்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகை கொடுக்க தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இரவாயும் நீண்ட நேரமாகியும் அந்த பெண் வந்து மாமியார் வந்து வீட்டுக்கு திரும்பாததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் வந்து வீட்டுக்கு சென்று பீரோவை திறந்து பார்த்துருக்காங்க. அந்த பீரோவில் இருந்த நகை பணம் எல்லாமே காணாமலும் போயிருக்கு. அதன் பிறகு மாமியாருடைய செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டு பார்த்துருக்காங்க. அதுவும் சுவிட்ச் ஆஃப் வந்திருக்கு. அதுக்கப்புறமாக மணமகனின் வீட்டிற்கு சென்று பார்க்கலாம்னு அங்கே போயிருக்காங்க. அங்கு மணப்பெண்ணுடைய உறவினர்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அதாவது மணமகன் வீட்டிலையும் அவரை காணன்னு தேடிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இரண்டு வீட்டாருமே மாறி மாறி தேடிட்டு இருந்த நிலையில ஓடிப்போன ரெண்டு பேருமே தங்களுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃபும் செஞ்சுருக்காங்க. தங்களை யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே செல்போனையும் சுவிட்ச் ஆஃப் செஞ்சுருக்காங்க. அப்போதுதான் இவங்க இருவருக்கும் இடையே இருந்த இந்த தவறான உறவு குறித்து இரு வீட்டாருக்கும் தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதனால் இரண்டு தரப்பினருமே போயிட்டு காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துருக்காங்க.
மணமகளுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வைத்த பண நகையை எடுத்துக்கொண்டு மாமியார் வருங்கால மருமகனுடன் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போனவர்களுடைய செல்போன் சிக்னலை வைத்து அவங்கள தேடக்கூடிய பணியில் ஈடுபட்டு வராங்க. இது குறித்து மணப்பெண்ணின் தந்தையான ஜிதேந்திரகுமார் கூறுகையில், என்னுடைய மனைவியான ஆப்னா தேவி என்னுடைய வருங்கால மருமகனுடன் ஓடிவிட்டார். அவர் ஓடும்போது 5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகைகளையும் 3 லட்ச ரூபாய் ரொக்க பணத்தையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார். இது எங்களுடைய குடும்பத்தை நாசமாக்கியது. என் மனைவி எங்கள் மகளுடைய வருங்கால கணவனுடன் மணிக்கணக்கில் பேசுவாள். ஆனால் அது இப்படி முடியும் என்று நாங்கள் ஒருபோதும் நினைத்து பார்த்ததில்லை. அவள் எங்களை நாசமாக்கி விட்டாள் என்று குமார் கூறியிருக்கிறார். ஆப்னா தேவிக்கு கிட்டத்தட்ட 40 வயது இருக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் மகளுக்கு கல்யாணம் உள்ள நிலையில் வருங்கால மருமகனுடன் மாமியார் இப்படி ஓடிப்போன சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.